Welcome to Nellai happy kitchen. ரொம்பவே டேஸ்டியான பட்டர் கார்லிக் மஷ்ரூம் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுள்ள மஷ்ரூம் எடுத்திருக்கேன். மஷ்ரூமை முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மாவில் மஷ்ரூம் சேர்த்து விரவி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணும்போது மஷ்ரூம் மேலே உள்ள அழுக்கு தூசி எல்லாமே க்ளீனாகி வந்துடும். இதோட கொஞ்சமாக தண்ணி கலந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது அது மேல் பகுதியில் உள்ள தோலெல்லாம் நல்லா க்ளீனாகி வந்துடும். மீடியம் சைஸ் உள்ள நாலு வெங்காயத்தை இப்போ பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு பதினஞ்சு பல் எடுத்திருக்கேன். இதையும் அதே போல் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். பூண்டு தான் இந்த ரெசிபிக்கே நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ஒரு மிக்சர் ஜாரில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி எண்ணிக்கையில் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ மஷ்ரூமை சேர்த்துடலாம். மஷ்ரூமை நான் அப்படி சேர்க்குறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் மஷ்ரூமாக இருந்தால் நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை பட்டர்லேயே ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பூண்டை சேர்த்துடலாம். பட்டர்லேயே கார்லிக் நல்லா ஃப்ரை ஆகணும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
மஷ்ரூம் வதங்கி தண்ணி விட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முக்கால் பாகம் அளவுக்கு மஷ்ரூம் வெந்திருக்கு. இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடி பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மஷ்ரூம் நல்லா வெந்திருக்கு. இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துடலாம். இது கூடவே அரைச்சி எடுத்து வச்சுருக்க முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துடலாம். நல்ல க்ரீமியான பட்டர் கார்லிக் மஷ்ரூம் ரெடி. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். தோசை, சப்பாத்தி, நான் எது கூடயும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி கல் தோசையோட தான் இந்த பட்டர் கார்லிக் மஷ்ரூமை வச்சு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.